அந்த மாதிரி இந்த மாதிரி முள்ள மாதிரி சொன்னானா, இந்த மாதிரி அந்த மாதிரி கேப் மாதிரி சொன்னானே, கேப்பாவ கேட்டலாம் கேட்டுக்கிட்டு வாரவெல்லாம் வேண்டான்னு வெயிலியே என் பையனை.
வெத்தலை வெத்தலை பாக்கு வெத்தலையா, கொல்லைக்கு போக தண்ணி வெத்தலையா.
கொல்லைக்கு போயிட்டு கழுவ தண்ணி இல்லைன்னா அந்த குளத்து பக்கம் போ, அங்க தண்ணி கிடக்கும்.
அட நீ வேற சும்மா கடலா கூறு கெட்டவள, நீ ஏதோ பழமொழி சொன்னியான்னு எனக்கு வாய்க்கு வந்ததை நான் சொன்னேன்.
நல்லா சொன்னிய போட்டுக்கிட்டு என்ன அன்னைக்கு திடீர்னு கம்பு ஓடிட்டு வருது ஆளு?
என்னன்னு தெரியலடா, காலையில எந்திரிச்சதும் குறுக்கு பிடிச்சிக்கிட்டு இன்னைக்கு நூல முடியல, அதான் ஒரு குச்சியை எடுத்து வச்சுக்கிட்டு ஊனிக்கிட்டே வாரேன்.
இப்பெல்லாம் ஆளு கரெக்டா கதை பேசியதுக்கு இங்க வந்துடுறியால. முன்னாடி எல்லாம் அந்த யாரு இந்த நெடுமரங்கணங்க ஒருத்தி வளர்ந்து கிடப்பாள பெரிய பொண்ணா, அவ மாமியார் கிட்ட தான் உட்கார்ந்து கொஞ்சம் குழாவிக்கிட்டு கிடப்பிய. இப்ப என்ன அங்க போக்குவரத்தே இல்ல, ஒன்னும் ஊருக்கு போயிட்டு வரலையா ஆளு?
ஆமாலா, அவ இன்னும் எத்தனை நாள் கழிச்சு வாராளோ, நமக்கு நேரம் போகட்டுங்களா. கொஞ்சம் தள்ளி உட்காரு, நானும் நல்லா உட்கார்ந்துக்கிட்டீங்க, கொஞ்சம் காலை நீட்டி போட்டு.
உட்காருங்க உட்காருங்க, இடம்லாம் நல்லா தான் கிடக்கு.
நனல் வேணும்லாலா, அங்க தள்ளி போ. காலையில இருந்து இந்த குறுக்கு வலி உயிர் போகுது, ஏதாவது தைலங்கள்லாம் இருந்தா எடுத்து தேய்ச்சி விடலாம்.
உங்க மருமவளை தேய்ச்சி விட சொல்ல வேண்டியது தானே.
யாரு அந்த தெல்லவாரியா? அந்த தெல்லவாரி காலையில போச்சு, எந்த அளவு பயணம் போச்சோ என்னமோ தெரியல, மணி 5 ஆகி கிடக்கு, இன்னும் வீடு திரும்பல. அவளுக்கு பிள்ளை குட்டி குடும்பம்னு ஏதாவது மனசுல இருந்தா தானே அவளுக்கு வியாழ கீழெல்லாம் செஞ்சாதானே தோணும். அவ பாட்டுக்கு வீடு வீடா கதை பேசிக்கிட்டு அங்கங்க கிடைக்கிறத வாங்கி தின்னுக்கிட்டு அந்த ஆளு ஊர் ஜோவிகளுக்கு என்ன தோணும்? வீட்டு பக்கம் தூங்குறதுக்கு தான் வாரா. மண்ணெண்ணெய் வேப்பெண்ணெய் விளக்கெண்ணெய், அவ எக்கேடு கெட்டு போனா எனக்கென்ன, எந்த ஆளையும் போறா.
இங்க பாருங்க, நான் சொல்லியேன்னு நீங்க தப்பா நினைச்சுக்கிடாதீங்க. உங்க மருமோள அந்த லட்சுமி சரசு உள்ள கூட எல்லாம் சேர விடாதீங்க. அவள கூட சேர்ந்து சேர்ந்து தான் இந்த பெரிய பொண்ணு உங்களும் கெட்டு போறாளுவ.
ஆமா, எனக்கு அப்படிதான் தோணும். எங்க சொன்ன கேக்கா, என் மொவனும் கொடுக்க இடத்துல தானே அவளும் இந்த ஆட்டம் ஆடியா. அதைத்தானே காய்கறியும் கடந்து புலம்பியா. அவ மருமவ பெரிய பொண்ணு இப்படி சொல் பேச்சு கேட்காம ஓடியான்னு சத்தெல்லாம் போட்டுட்டாட்டப்பா. அவன் மோவனும் சரியில்லை, என் மோவனும் சரியில்லை, என்னத்த பண்ண? அவனுக்கு பொண்டாட்டி அடக்கி கைக்குள்ள வைக்க தெரியல.
உங்கள மௌனலுக்கு தெரியலன்னா என்ன, நீங்களும் கைக்குள்ள வச்சு ராஜ்யம் பண்ணணும்.
காயத்ரியாவது கொஞ்சம் மருமவளை அதட்டி உதட்டி எல்லாம் பண்ணியா. ஏன் மருமவா அன்னைக்கு சாணி எடுத்து என் மூஞ்சில பூசி என்னான்னு அடிக்க வந்துட்டா தெரியுமா? அப்படியே நான் மிரண்டுட்டேன் அவளை பார்த்து, பத்திராளி ஆயிட்டா. எனக்கு அவளை பார்த்தாலே இப்பெல்லாம் பயமா இருக்கு. அதனால அவகிட்ட நான் பேச்சே கொடுக்க போறதில்ல. ஏதாவது சொன்னா ஆ சரிம்மா ஆ சரிம்மா அப்படி சொல்லி நான் சமாளிச்சுட்டு ஓட்டிட்டு அலையேன்.
குடிச்சு போட்ட பாட்டில எடைக்கு போட்டானா, எடைக்கு போட்ட பாட்டில எடுத்து குடிச்சு போட்டானா, அந்த மாதிரி இருக்கு நீங்க சொல்லிய கதை.
என்னடா இது, நீ சொல்லியது ஒண்ணு எனக்கு வழங்கலையே.
கொண்ட முடிய ஆஞ்சு அவளை காலுக்குள்ள வச்சு கசக்கி எடுக்காம நீங்களும் இப்படி விட்டு விட்டு தான் அவன் இந்த ஆட்டம் ஆடியா. அவங்களெல்லாம் குடும்பத்தை நல்லா தான் பாத்துக்கிட்டியாளுவே. புருஷன் மருவ குடிச்சாலும் அவங்கள கைக்குள்ள வச்சுக்கிட்டு இவ்வளோ ராஜ்யத்தை தான் பண்ணியாளுவே. இங்க என்னன்னா உங்களோட பிள்ளைகள் குடிக்காம கொள்ளாம நல்ல பயல்வளா இருக்கானுவ. இவங்க பேச்ச கேட்டு அவ்வளோலையா இருக்காண்டாளுவே. அவளோட இருக்க வைக்கிறது இவங்க கையில தானே இருக்கு.
நம்ம ஏதாவது சொன்னா அவங்களுக்கு நம்ம என்னமோ மாமியா கொடுமை பண்ணிய மாதிரி தெரியுது. அதனாலதான் நம்ம வாயே திறக்கதில்லை இப்பெல்லாம். நம்ம என்ன எவ்வளோ காலம் இருப்போம், இருக்க வரைக்கும் என்ன நீ ஒரு ஓரமாக இருந்துட்டு நம்ம ஜீவன் போகும்போது போய் சேர வேண்டியதுதான். அவியல்வ பாடு, அவிய புருஷன் பொண்டாட்டிய பாடு, என்னமோ பண்ணிட்டு போறாவ. நம்ம காலத்துக்கு அப்புறம் தான் எப்படி இவ்வளோ சோறு கறி பொங்கி தின்னுட்டு பிள்ளைகளையும் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டு புருஷனையும் பாப்பாளுவெல்லாம் தெரில. இப்போ நமக்கு திறம் கிடைக்க வரைக்கும் சோறு பொங்கி ஆக்கி ஆக்கி போடியும், அவ்வளோ தின்னுட்டு தின்னுட்டு மிதப்பில் திரியாளுவே. ராமராஜன் நடித்த படம் வில்லு பாட்டுக்காரன், அதை பார்த்துட்டு செத்து போனா என் வீட்டுக்காரன் அவனும் போய் சேர்ந்துட்டான் மவராசன் நம்மளை இவ்வளோ கிட்ட விட்டுட்டு.
இழுத்து மூச்சு விட்டா இரவானத்துல போய் உழுவாளுவ. அவளுக்கா நீ பயந்துகிட்டு இருக்க.
பசிக்கு பச்சை தண்ணி இல்லாதவளும் வீட்டுல இருந்து பொண்ணு எடுத்துட்டு இன்னைக்கு அவளுக்கு பகுமானமா எல்லாம் கிடைக்கிறதுனால இப்படிதான் இருப்பாளுவ. நம்ம என்னத்தை செய்ய, பவுசு பண்ணிக்கிட்டு அலையாளுவ.
அத சொல்லு, நீ கொஞ்சம் உன் மருமவள முடிஞ்ச அளவுக்கு அடக்கி வைக்க பாரு. இல்லன்னா ஒரு நாள் இல்லன்னா ஒரு நாள் உன்னைய சந்தி தீர்க்க வச்சிருவாளுவ. என்கிட்ட அன்னைக்கு என்னன்னு மல்லு கட்டிக்கிட்டு வந்து நின்னாளுவ தெரியுமா? என்ன திருப்பி பிடிச்சி காஞ்சி கடிச்சு வச்சு விட்டோம்ல அந்த தலைவர் பொண்டாட்டிய. இனிமே அவ்வளோ என்கிட்ட எந்த சங்கத்தமும் வச்சுக்கிட முடியாளுவ. அவ்வளவு முடிய ஆஞ்சி விடுவேன் ஆஞ்சின்னு இனிமே தெரியும்ல.
இவ பிரட்டையை அவ்வளோ ஆயாம இருந்தா சரிதான்.
எது?
இல்ல இல்ல அது ஒன்றும் இல்லை. இந்த நாட்டுக்கோழி முட்டை முட்டை கிடைக்கும்ல, கொஞ்சம் நாட்டுக்கோழி முட்டை ஒரு ரெண்டு தாரீங்களா? அது கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கலான்னு பார்க்கேன். முட்டைலாம் வலிக்குது, கொஞ்சம் நாட்டுக்கோழி முட்டை கொஞ்சம் கிண்டி போட்டு உப்பு போட்டு கொஞ்சம் வச்சு தின்னனா கொஞ்சம் மூட்டு வலி கேட்குமான்னு பார்ப்போம்.
நாட்டுக்கோழி முட்டை இருக்கு, ஒரு முட்டை 15 ரூபா, வேணும்னா வாங்கிக்கிடுங்க.
ஏது 15 ரூபாயா? இவ்வளாண்டு கோழி புழுக்கணங்க இவ்வளாண்டு இருக்கும், அதுவா 15 ரூபா?
ஆமா, கடை வெள்ளையே 10-13 ரூபாய்க்கு உட்காருவேன். வீட்டுல நான் ஒரிஜினல் முட்டையை தரேன். கடையில காப்பி கலரை கலந்து காப்பி போட்டு கலந்து தருவான். அந்த முட்டையை நம்பி 12-13 ரூபா கொடுத்து வாங்குறீல்ல. வீட்டுல என் கோழி விட்ட முட்டை நல்ல முட்டை, அதை வாங்கி சாப்பிட்டு பாருங்க, நல்ல முட்டையா இருக்கும். மருந்துக்கெல்லாம் ரொம்ப நல்லது.
சரி போகும்போது தான் ரெண்டு முட்டை, நான் அப்புறம் காசு தாரேன், இப்போ எடுத்துட்டு வரல.
ஐயய்யா, இந்த கதையே வேணாம். கையில காசு, வாயில முட்டை, அவ்வளவுதான். நம்ம கிட்ட இருந்தா இப்ப தாரேன் அப்புறம் தாரேன் இந்த கதையே இருக்கக்கூடாது அம்மா. யாரா இருந்தாலும் சரி, எந்த பழக்க வழக்கமா இருந்தாலும் சரி, கையில காசை தந்தாதான் கையில முட்டையை கொடுப்பேன். இல்லாட்டின்னா நான் முட்டையெல்லாம் நான் இருந்து போச்சுன்னா அப்படியே அடக்கி வச்சு கோழி குஞ்சு பொரிச்சு நான் அது பாட்டுக்கு வளர்த்துட்டு அடப்பேன். இங்கே கோழி முட்டைக்கு குத்துப்படியாதான் இருக்கு. இன்னும் நாலஞ்சு கோழி ஊருக்குள்ள கொண்டு வந்தாலும் வாங்கி போடணும், இல்லைன்னா சந்தையில போய் நானும் கோழியை வாங்கி போடணும்னு இருக்கேன். எவ்வளோத்தையும் களவாண்டு தின்னுட்டு போயிடுறாளுவே கம்முனாட்டிவே. என்னைக்குதான் என் கையில கிடைச்சாலும் அந்த சிறுக்கிவை கொண்ட முடிய ஆஞ்சி எடுக்கிறேனா இல்லையான்னு பாரு.
என்னைக்கு நம்ம வீட்டு கழுதை இவ கிட்ட முடிய ஆஞ்சிட்டு மொட்டை அடிச்சுட்டு போறாளா தெரியல. நம்ம வீட்டு கழுதை தான் இப்படி திருடி திருட்டு தெரியும். என்ன நீ நம்பிக்கை இருக்காண்டாம ஒரு மனுஷனுக்கு மனுஷன், நான் உனக்கு தராம இருப்பேனா? என் மோவன் என்கிட்ட காசெல்லாம் தருவான், நான் உனக்கு தந்துருவேன். தா ஒரு ரெண்டு முட்டை தன்னைக்கு, நாளைக்கு நான் மறுபடியும் நிறைய வாங்கிக்கிடுவேன். நான் எப்படியும் வாங்கணும்.
காலையிலே ஒரு 10-15 கோழி முட்டை விட்டுருக்கு, எடுத்து வச்சிருக்கேன்.
அப்ப இருந்தா யாருக்கும் கொடுத்துறாத வையி, நான் என் மோவன்ட்ட காசு வாங்கி மொத்தமா வாங்கிக்கிடுவேன். தேவைப்படுது பத்துக்க. அன்னைக்கு ஆஸ்பத்திரிக்கு போகும்போது தினமும் ரெண்டு முட்டை தின்னுன்னு டாக்டர்காரன் சொன்னான். நான் என் மோன்ட்ட சொன்னேன், அவன் வாங்கி தரேன் வாங்கி தரேன் இந்தான் தானே ஏமாத்திட்டு அடக்கான். காசை தாயா நானே வாங்கிக்கிட்டேன்னு சொல்லி உங்கள்கிட்ட வந்து வாங்கிக்கிட்டேன். என்ன நீ யாருக்கும் கொடுத்து விடாத.
ஆ சரி சரி.
தனித்திருக்க உனக்கென தவம் இருக்க இருவிழி சிவந்திருக்க.
அழகிய ரகுவரனை நான் தினமும் என்ன கோரி வரணும் வரணும் இணை சின்னம் என்னை தேடி வரணும் வரணும்.
என்ன சோனி, ஏதோ மியூசிக் கிளாஸ் சேர்ந்துருக்கியா என்ன? தனியா என்னமோ கவுண்டமணி இந்த கறிக்கடையில கொத்துற மாதிரி நின்று கோரி வரணும்னுங்கிறது பாடிக்கிட்டு இருக்க. பாட்டு கத்துக்கணும்னா வெளியில இருந்து கத்துக்க கூடாது. தண்ணிக்கு கழுத்தளவு நல்லா முங்க வரைக்கும் இருந்துக்கிட்டு சாதகம் பண்ணணும். தண்ணியில சாதகம் பண்ணாதான் குரல் வளம் கூடும்.
செருப்பு, நான் சும்மா வந்து உட்கார்ந்துருக்கேன் பக்கிரிக்கி.
சும்மாயா வந்திருக்க? நான் கூட நீ எதுவும் பாட்டுக்கிட்டு கத்துக்க போற போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டேன். காலேஜில் எதுவும் காம்படிஷன்ல சேர்ந்துக்கிட்டாயோன்ட்டு.
நம்மளாம் எப்பயும் ஆடியன்ஸ் தான்.
சரி அதை விடு, அம்மா எங்கன்னு ஃபோன் பண்ணியா?
ஆமா ஃபோன் பண்ணுனே. தோட்டத்துல நிக்கலாம், முருங்கைக்காய் பறிச்சாவலாம். அதனால முருங்கைக்காவெல்லாம் இப்போ கட்டிக்கிட்டு இருக்கோம். குட்டியான வருது, அதுல ஏத்தி விட போறோம் இப்பதான். அதனால வந்துருவேன்னு கொஞ்சம் கழிச்சு. நீங்கள் தான் சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன், சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு உட்கார்ந்து படிங்கன்னு சொல்லி சொன்னாவ.
ஆமா சாப்பாடெல்லாம் திறந்து பார்த்தேன், சோறு கறி எல்லாம் இருக்கு. சரி அதான் உன்னையும் காணுமே நினச்சிக்கிட்டு தான் வேற வந்தேன்.
எனக்கு சோறு வேண்டாம், பசிக்கல, நீ வேணா போய் சாப்பிடு.
என்ன மேடத்துக்கு இப்போலாம் பசிக்க மாட்டேங்குது? முன்னாடிலாம் காலேஜ்ல இருந்து ஸ்கூல்ல இருந்துலாம் வந்த உடனே சட்டை தான் தூக்குவேன், பசிக்குது பசிக்குது சோத்த போடு சோத்த போடுன்னு. இப்போ என்ன பசிக்கல, நீங்கள் வந்து உட்காந்து தனியாக பாட்டு பாடிக்கிட்டு இருக்க. என்ன சோனி போக்கே சரியில்லையே.
மூஞ்சிலே எட்டிட்டு மீச்சிருவேன் பத்துக்க. உன்னை மாதிரி நினைச்சியோ?
ஏய் நடிக்காத.
எக்காரணத்தை கொண்டோம் நீ நினைக்கிறத மட்டும் நான் பண்ணே மாட்டேன். என்ன பாப்போமா?
ம் பாப்போம் பே.
வேணா பாரு, இங்க உன் நிலைமே நடக்குமா நடக்காதான்னு இருக்கு. இதுல நான் வேற எல்லாம் இந்த தப்ப செய்ய மாட்டேன்.
என் கதையும் நான் பார்த்துக்கிறேன். அதை எப்படி அம்மா கிட்ட சம்மதம் வாங்கணும், சம்மதிக்க வைக்கணும்னு எல்லாம் எனக்கு தெரியும்.
ம் பார்க்க தானே போறேன்.
நான் படித்து முடித்து வேலைக்கெல்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் அம்மா கிட்ட கேட்டால் அம்மா எதுனாலும் சரிதான் சொல்லுவாங்க. அதனால நாங்கள் அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போதைக்கு பேசவே மாட்டோம்.
ம் பாப்போம் பாப்போம், நானும் பார்க்க தானே போறேன். அந்த சாக்கடையில போய் விழுறதுல உனக்கு அவ்வளவு ஆர்வம் என்ன?
ரொம்ப பண்ணாத என்ன, அதெல்லாம் என் ஆள் என்னைய பார்த்துப்பான்.
கிளிப்பான், அவங்க அம்மா முந்தானையில போய் ஒளிஞ்சுக்கிடுவான்.
இங்க பாரு சோனி, தேவையில்லாம பேசாதண்ணே. சிப்ப உங்ககிட்ட பேசினாலே சண்டை தான் வரும். நான் போகிறேன்.
என்ன இவ இப்படி கோச்சிட்டு போறா? நான் உண்மையை தானே சொன்னேன். நான் மட்டும் ரமணி வீட்டுக்கு மருமகளா போனேன், ரமணியை துண்டை காணும் துணியை காணும் ஓட விட்டுருவேன். தன்னாந்த நீச்சிருக்க தத்தளிச்சிதான் இருக்க நினப்பில் நான் பறிச்சேன் தாமரையே.
புஷ்பாக்கா, புஷ்பாக்கா. ஆ வாரமணி. என்னக்கா போன போட்டா எடுக்க மாட்டேங்க, ரொம்ப பிஸியா? காலையில போன பண்ணி ஒரே புலம்பா புலம்பிட்டு நடந்த, அதுக்கப்புறம் போன போட்டா எடுக்க மாட்டேன்ட்டியா? ஃபோன் பண்ணனியா? நான் போன கவனிக்கலையேடே, எங்க கிடக்க தெரியல, நானே அதை தேடவே இல்லை. அப்புறம் ஆமா போன் அடிச்சு அடிச்சு பார்த்து நீ எடுக்கவே இல்லை. சரி வாரேன்னு ஒரு வார்த்தை சொல்லுவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சரி 5 மணி பஸ்ஸுக்கு தான் கிளம்புனேன். நீ நேற்று அன்னைக்கு பாத்திரம்லாம் தந்து விட்டல சாப்பாடு கொஞ்சம், அந்த பாத்திரம்லாம் கடந்து சரி அதை கொண்டு போய் கொடுத்துட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வருவோம். இவன் வேற காலையிலே கிளம்பி கடைக்கு வந்துட்டானே, வீட்டில் பொண்ணு பிள்ளை வேற என்ன பண்ணுது எதுன்னு தெரியலையே, இவளும் வேற போன் எடுக்க மாட்டேங்கலன்னு ஒரு எட்டு பார்த்துட்டு வருவோம்னு நினச்சிக்கிட்டு வேற வந்தேன். ஒரு பிரச்சனையும் இல்லை, நமக்கு கிடைச்சிருக்கிறது தங்கமான மருமவா, அதனாலதான் எந்த பிரச்சனையும் இல்லாம போகுது. உடனே மருமவளை தலையில தூக்கி வச்சு சிங்கி சிங்கின்னு ஆடாத, இப்பதானே வந்திருக்கா, போக போக தானே அவளை பத்தி தெரியும். அதுக்கு முன்னாடி அவளை நீ பாராட்டியேன்னு தலையில சிங்கி சிங்கின்னு வச்சுக்கிட்டு ஆடாத. சே சே, நம்ம நினைக்க மாதிரிலாம் இல்லை அந்த பிள்ளை, நல்ல பிள்ளை. வர்றவ ஆக்கெல்லாம் அப்புறம் தான் தெரியும், வந்ததும் அப்படிதான் இருப்பாளுவே. அவ்வளோ கைக்குன்னு எல்லாம் வந்த அப்புறமா அவ்வளோ ஆட்டத்தை காமிப்பாளுவே பாரு. சே, என் மருமவளை பார்க்க அப்படி தெரியல. இந்த புடவை நல்லா இருக்கா பாருங்க. ஆ வாமா மருமவளை. ஆ வாங்கத்த, நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். என்னம்மா படிச்ச பிள்ளை ஆன்ட்டின்னு கூப்பிடுவேன்னு பார்த்தா அத்தைங்க. நல்லா ஆன்ட்டின்னு கூப்பிடு ஸ்டைலா, அதானே நல்லா இருக்கும். படிச்ச பிள்ளைகள் படிச்ச பிள்ளைகள் மாதிரி நடந்துக்கிடணும். அவளை வேணா ஆன்ட்டின்னு கூப்பிடுமா, என்னையெல்லாம் நல்லா அழகா அத்தனே கூப்பிடு, அது போதும் எனக்கு, அதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு. ஆ சரித்த. என்னதுல கையில சேலை சேலை தூக்கிட்டு வந்து நிக்கா? இல்ல ஆண்டி அத்தை தான். ஏல ரமணி, நான் தான் என் மோவன் வேலையை விட்டு வர்ற நேரத்துல நல்லா அழகா சேலையை கட்டிட்டு இருன்னு சொன்னேன், அதான் இந்த சேலையை உடுக்கட்டுமான்னு வந்து கேட்கறதுக்கு வந்திருக்கா. அக்கா லூசாக்கா நீ, இப்போ உள்ள பயில்களுக்கு நல்லா ஜீன்ஸ் பேண்ட் கவுனு போட்ட பிள்ளைகள தான் பிடிக்கும். நீ என்னென்ன சேலையை கிட்ட சொல்ற? அந்த காலத்து மாதிரி அந்த காலத்து பிள்ளைகள் இருக்கு. உன் மோவனை ஏற்கனவே மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க, அதுக்கு மோவன்கிட்ட கொண்டு சேலையை கட்டிட்டு போய் நின்று அவன் எங்க யார் எடுத்து பாப்பான் அவளை? அவன் அவளுக்கு பிடிச்ச மாதிரி கவுனை போட்டுக்கிட்டு நிக்கட்டும், நல்லா மாடனான பிள்ளையா தானே இருக்காவா, அவளுக்கு பிடிச்ச துணியை போட்டுக்கிட்டோம். இல்ல ஆண்டி, எங்க அத்தை உனக்கு பிடிச்ச துணியை தான் போடுன்னு சொன்னாங்க. அவங்க வர்ற நேரத்துல மட்டும் வேணா விருப்பப்பட்ட சேலை கட்டுன்னு சொன்னாங்க. ஆமா ரமணி, நான் விருப்பப்பட்டாதான் கட்டுன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவியல் விருப்பம் தான், அவியலுக்கு என்ன போடணும்னு தோணுதோ போட்டுட்டு போட்டோம். ஏம்மா நீ சேலைலாம் கட்டாத, நீ இருக்க மாதிரியே இரு, அதான் உனக்கு நல்லா இருக்கு பத்துக்க. சேலையை உடுத்தனா நீ என்னமோ அந்த முருங்கைக்காய்க்கு கை கால் முளைச்ச கணக்கா இருப்ப, நல்லா இருக்காது. நீ அதனால இப்படியே இரு, கவுன் போட்டுக்க, நல்லா எல்லாம் தலையை விரிச்சு போட்டுட்டு நல்லா அழகா ஸ்டைலா இருக்கு பாரு, அந்த மாதிரி இரு, எப்பயும் இப்படி கொண்டே போடாத. ஆ சரி ஆண்டி. ஏம்மா மருமவள நீ உள்ள போ, நான் தான் வாரேன். 3 பேருக்கும் கொஞ்சம் காப்பி மட்டும் போட்டு எடுத்துட்டு வரியாம்மா? ஆ சரித்த. எல்லாம் கொஞ்சம் நில்லு, நான் அந்த கம்பு பையன் எடுத்துட்டு போ. இங்க உள்ள பாத்திரம் தான், கொஞ்சம் பாத்திரம் இருக்கும், அப்புறம் பூ வச்சிருக்கேன், பூ எடுத்து வச்சுக்க தலையில. ஆ சரி ஆண்டி. நம்ம வீட்டில் பூத்தது தான் பார்த்துக்க, அதுதான் பறிச்சு தொடுத்து எடுத்துட்டு வந்தேன். உனக்கு வர மருமவளாம் என்ன பாடு பட போறாளோ தெரியல. எனக்கு தான் இவரோட தங்கச்சி மோவா இருக்காளே சரண்யா, அவளை தானே இவனுக்கு கட்டணும்னு இருக்கேன். அது நல்ல மாடனா இருக்கும். அவ வீட்டுக்கு வந்த அப்புறம் அவளை நானும் ஜோடியா துணியை போட்டுக்கிட்டு எங்கனாலும் போகும் பாரு. அது சரி. ஆமா நீ என்ன முருங்கலை உருவிக்கிட்டு இருக்கா? உன் மருமவட்ட கொடுத்து உருவ சொல்ல வேண்டியது தானே. அவ உருவியன்னு தான் சொன்னா, நான் தான் வேண்டான்னே. எங்க உள்ளது முருங்கையில? இந்த பக்கத்துல உள்ள வீட்டுல முருங்கை உடஞ்சு விழுந்துட்டு காய் பறிக்கும் போது, அதனால அந்த களை வேணா நல்லா இருக்கு, வேணா கீரைக்கு வேணா எடுத்துக்கோங்கன்னாவ, கொஞ்சம் காயும் தந்தாவ. அந்தால காயும் வாங்கிட்டு முருங்கலையும் வாங்கிட்டு வந்தேன். சரி பிள்ளைக்கு கொஞ்சம் சூப் வச்சு கொடுக்கலாமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு உருவிக்கிட்டு இருக்கேன். இனிமேதான் என் மருமகளுக்கு சூப் வச்சு கொடுக்கணும். உடம்பு தேறாம இருக்கால்ல, நல்லா நம்ம உடம்ப கொடுத்து கொடுத்து தேத்துனா தானே அவன் நமக்கு ஒரு பேரனோ பேத்தியோ ஏதாவது ஒன்று பெற்று தருவா. மருமகளுக்கு பார்த்து பார்த்து செய்ய போல இருக்க. இப்படியே செஞ்சுக்கிட்டு இரு. கடைசி வரைக்கும் நீ தான் அவ்வளோத்தையும் செய்ய வேண்டியிருக்கும் பார்த்துக்க. ஏன் உன் வீட்டுக்கு மருமக வந்தா நீ செய்ய முடியாது என்ன? அவ வந்தப்புறம் ஒன்று அவ செய்யணும், இல்லைன்னா ஒரு வேலைக்காரியை வச்சு வேலைக்காரியை செய்ய சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு இருந்துக்கிடணும். உனக்கு என்னம்மா, உனக்கு வசதி வாய்ப்பு இருக்கு, எல்லாம் செய்வ. எனக்கு அப்படியா? உனக்கு என்ன கரை, பொண்ணு வீடு நல்ல வசதி, ஒரு 200 250 பவுன் அது கேப்பான்னு பார்த்தேன்னா வேற ஐயோ போடியதை போடட்டும்னுட்ட. அவியல்வோ இப்போ கம்மியாக தான் போட்டிருக்காவ. உருப்படி நிறைய இருந்தால் தானே ஒரு சொத்து பத்துன்னு வாங்கி போடியது, தொழில் தொடங்கியதுன்னு ஏதாவது ஒன்று பண்ணலாம். ஏண்டாம்மா பெருசாக பேராசைப்படக்கூடாது. நம்ம பையன் அந்த பிள்ளைய நல்லபடியாக வச்சிருந்தாலே போதும். நம்ம பையன் முரண்டு பிடிச்சிக்கிட்டு இருக்கான், இப்போ ஏன்னு தெரியாமல் நானே முழிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆமாம் ஜாதகம் பார்க்க போனோம் நல்லா. ஆமாம் அன்னைக்கு வேற நான் கொஞ்சம் மறந்துட்டேன். அவன் வேற காலையிலே கிளம்பி போயிட்டானா எனக்கு ஒரு மாதிரி மனசே குழப்பமா இருந்துச்சா. அந்தாலும் அப்படியே வேற மருமூளை பார்த்துட்டு வீட்டிலே இருந்துட்டேன். அதான் வேற வரல. இனிமேல் நாளைக்கு போக மாட்டே. நாளைக்கு நான் வேணா வாரேன் காலையில் 10 மணிக்கு போல. ஆமா வா, சேர்ந்து போய் பார்த்துட்டு வருவோம். முதல் அவனுக்கு என்ன ஏதுன்னு. ஆமா பார்க்கணும் ரமணி. இப்படியே இவனை விட்டா சரிப்பட்டு வராது. என்ன இந்த பொம்பளை மூஞ்சில் அடிச்ச மாதிரி சட்டு சட்டுன்னு பேசுது. இது பேசுறதே எனக்கு பிடிக்கல. இந்த பொம்பளை கிட்ட நம்ம அத்தையெல்லாம் ரொம்ப பேச விடக்கூடாது. வேற நல்லா இருக்கு அத்தையை கெடுத்து விட்டுரும். இது அப்பத்துல இருந்தே பொண்ணு பக்கம் வரும்போதுல இருந்தே எனக்கு என்னமோ பிடிக்கவே இல்லை. ஒரு படியாதான் பேசுது. இது வந்துச்சுன்னா இனிமே மூஞ்சி கொடுத்து பேசக்கூடாது. வா வந்து உட்காருன்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு ஓடி வந்துடணும் உள்ள. அது பேசுறத பார்த்தாலே காண்டாவுது. பேசாட்டிக்கு அந்த பொம்பளைக்கு மட்டும் சீனிக்கு பதிலாக உப்பு போட்டு கொடுத்துருவோமா? சே சே வேண்டாம், வேற ஃபர்ஸ்ட் நாளே மாட்டிக்கிடுவோம். போனா போகுது, இன்னைக்கு சர்க்கரையை போட்டு கொடுப்போம். இனிமே இன்னைக்கு நான் கொஞ்சம் ஓவரா பேசிச்சு அன்னைக்கு கன்ஃபார்ம் உப்பு தான். எங்கேயாவது ஒரு 4 நாளுக்கு வெளியே எதனா போக சொல்லு ரெண்டு பேரையும். அப்பன்னா ஒரு வேளை ரெண்டு பேரும் பேச வாங்க தனியா இருக்கும்போது அவிகளுக்குள்ள எல்லா பிரச்சனையும் சரியாயிரும்னு தோணுது. ஆமா இன்னைக்கு வந்ததும் அவன்கிட்ட முத வேலையா தான் பேசணும்னு இருக்கேன் நானும். இந்தாங்க அத்தை காஃபி. முதந்தா உங்க ஆண்டிக்கு கொடுமா. நீங்க முத எடுத்துக்கோங்க அத்தை, நான் அப்புறம் ஆண்டிக்கு கொடுக்கேன். சரி கொண்டா. இந்தாங்க ஆண்டி காஃபி எடுத்துக்கோங்க. ஆண்டின்னு சொல்லும்போது எவ்வளவு அழகா இருக்கு பாரு. சரி ஆண்டி. அம்மா மருமவள வா வந்து உட்காரு, நீயும் குடி. ஆ சரி அத்தை, வா வந்து உட்காரு இப்படி. ஏம்மா நீங்களே ஏதாவது தேன் நிலவு போறதுக்கு ஏதாவது முடிவு பண்ணிருக்கீங்களா? இல்ல ஆண்டி, இன்னைக்கு உன் புருஷன் வந்ததும் அவன்கிட்ட பேசி எங்க போலாம் என்னன்னு ரெண்டு பேரும் பேசி முடிவெடுங்க. என்ன நீங்க ரெண்டு பேரும் எங்கேயாவது போனாதான் டூருக்குன்னு போனாதான் உங்களுக்குள்ள நல்ல பேச்சுவார்த்தை இருக்கும். இப்போ உள்ள பிள்ளைகள் எல்லாம் லவ்வு கிவ்வுன்னு பண்ணி பேசுது வேலை. திடீர்னு பிடிச்சி இந்த அரேஞ்ச் மேரேஜை கட்டி வச்சதான் கொஞ்சம் ஆளாளுக்கு அப்படிதான் திணறுவாவே. அதனால நீங்களும் ரெண்டரை தனி எங்கன்னா இருந்தீங்கன்னு வைங்க, பேசுவான்னு நினைக்காவேன். அதனால நீ கொஞ்சம் அவன்கிட்ட பேசு இன்னைக்கு ராத்திரி என்ன? ஆ சரி ஆண்டி. இதெல்லாம் நாங்களும் உனக்கு சொல்லி தரணும்னு இல்லை, இந்த காலத்து பிள்ளைகள் எல்லாம் உஷாராக தான் இருக்கியே. இருந்தாலும் நீ சொல்லு இன்னைக்கு பேசு என்ன? சரி சரி, நீ அவன் பேசுவா விடு, அந்த கதை வேண்டாம். அவன் வேற வருத்தப்பட போறான். என்னத்தை வருத்தப்படுறதுக்கு? இனிமே அவன் நம்ம வீட்டு பிள்ளைன்னு ஆகி போயிடுச்சு. இனிமே எல்லாம் எதா இருந்தாலும் சொல்லணும்ல. நீ துணிமணி மட்டும்தான் மாடனா உடுக்கா, ஆனா பேச்சுல எல்லாம் பழைய அளவுல தான் இருக்க நீ. ஆமாம்மா, நீ நல்லா ட்ரெண்டிங்காக தான் இருக்க போ. ஆமா, இந்த காலத்து பிள்ளைகளோட நம்ம சேர்ந்து பயணம் பண்ணலன்னு வையி, நம்மள பூமரண்டின்னு சொல்லி ஓரமா ஒதுக்கி வச்சுட்டு போயிடுவாவே. அதனால அவியல்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் சேர்ந்துக்கிடணும். <laughs> அது சரி. என்னம்மா சொல்ற, அப்படிதானே? ஆ ஆமா ஆண்டி.
பெரிய பொண்ணு குதிச்சிடட்டுமா?
குதியில குதிச்சு சாவம்ல செத்த பயல, நீ செத்தா எனக்கு என்ன வந்துச்சு? அறிவு கெட்டவா, குதிக்கட்டுமா சாவட்டுமான்னு கேட்டுக்கிட்டே இருக்கா. குதிச்சு சாவுலா சீக்கிரம்.
சாவி எவ்வளோ வேற எங்கன்னா போய் குதிச்சு சாவுங்க. என் கிணத்துல ஏன் கிடந்து மதமளிக்கிறிய? எக்க எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு எவளாவது ஒருத்தி உள்ள விழுந்து சாவ போறான்னு நினைக்கேன். அப்பத்துல இருந்து இந்த கணத்தை சுத்தி சுத்தி தான் வாராளுவே, இங்கனே தான் மதமழிஞ்சிட்டு அடக்காளுவே. சொன்னாலும் கேட்காண்டங்காளுவே. எவளாவது காலை தடிக்கு உள்ள உளுந்தாலும் உழுவாளுவேன்னு தோணுது எனக்கு நம்ம. பெரிய பொண்ணு பெரிய பொண்ணு, என்னை மாதிரி ஒத்த காலை உள்ள கணத்துக்குள்ள வச்சுக்கிட்டு எவ்வளவு நேரம் நிக்கிறேன்னு பாப்போமா? உளுந்தா உள்ள கடப்பாளுவே. நம்ம பாட்டுக்கு கிளம்பி போக வேண்டியதுதான். ராத்திரி முழுக்க கணத்துக்குள்ள கடந்து நீச்சல் அடிச்சுக்கிட்டு கணத்து தண்ணியை குடிச்சிட்டு அடங்கன்னு போட்டு போவோம்.
நல்லா அசால்ட்டா நிப்பேன் பாப்போமா?
ஆ பாப்போம் வா. பெட்டு பெட்டு எவ்வளோ பெட்டு வச்சுக்கலாம்?
10 ரூபா தான், 10 ரூபா தான் பெட்டு. ஓகேயா?
ஆ okay okay, deal deal. வா என் பக்கத்துல வந்து நில்லு.
ஆ உன் பக்கத்துலையா? நீ அந்தால உனக்கு கால் நடுக்கமாச்சுன்னு அப்படியே லாந்துறேன்னு என்னைய உள்ள தள்ளி விட்டுட்டு நீ கிணத்துக்கு வெளி பக்கமாக குதிச்சு தப்பிச்சிருவ. அதெல்லாம் வேலைக்காவாது. நீ அந்த பக்கம் நில்லு, நான் அந்த பக்கம் நிற்கேன். யார் எவ்வளோ நேரம் நிற்கான்னு பார்ப்போம்.
ஆ சரி. ஏடா கொஞ்சம் வரவு கட்டிட்டு போலான்னு பார்த்தேன்னா இவ்வளோ மதமளி எல்லாம் செய்யாளுவே. கொஞ்சம் வீட்டில் கருத்தரிசி கிடந்துச்சு. அந்த கருத்தரிசி போட்டேன்னா வியாபம் நேரம் ஆகுது. கொஞ்சம் கேஸ் அடுப்புல போட்டால் வேற கேஸ் எல்லாம் வீணாகுதுன்னு நானும் கொஞ்சம் வரவு பறக்கலாமேன்னு வந்தேன். இவ்வளோ என்னன்னா வீட்டுக்கு போற நேரத்துல கிடந்து சுவாதிச்சுட்டே அடக்காளுவல. எல்லாம் விழுந்து விழுந்து செத்துறாதீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது லட்சு. நீங்கள் வரவு கட்டுற வரைக்கும் நாங்கள் விளையாடிக்கிட்டு இருப்போம்.
இவ்வளோளுக்கு விளையாடுறதுக்கு வேற இடமே கிடக்கலையாக்கும். நேரம் ஆகுதுல. பொழுது போனதுக்கு அப்புறம் எப்படி கணத்துல மதமளியாதீங்களா? யாரும் காப்பாத்த கூட வர மாட்டாவா? அவ்வளோ நேரம் வீட்டுக்கு போயிருப்பாவே. டாடாடாடா நம்மள நிம்மதியா விளையாட விடுறாவளா பாரு பெரிய பொண்ணு. நாளைக்கெல்லாம் தோட்டத்துக்கு வந்தா இவியல் வேலையை பார்க்க வச்சுட்டு நம்ம இந்த விளையாட்டு விளையாடுவோம். என்ன சூப்பரா இருக்கு. இருக்கும் இருக்கும் இருக்காது. எல்லாம் சரசு வா நம்ம போவோம். இவ்வளோ என்ன நீயும் கிடக்காளுவே.
லட்சு கிளம்பிட்டீங்களா? இருங்க நான் தான் வாரோம்.
நீங்கள் ரெண்டு பேரும் கணத்துக்குள்ள நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருங்க, நான் அங்க போயிட்டு வரோம். என் மோல வேற தேடுவாளுவே, பொழுது அடைஞ்சு போச்சு. இன்னும் காணுமேன்னு கத்திட்டு அடப்பாளுவே.
இந்த லட்சு நான் வந்துட்டேன், நான் ரெடி. போகலாம். உமா தான் அங்கே இருக்க போகிறாளாம்.
ஐயோ என்னைய விட்டுட்டு போயிடாதீங்க, இருங்க நானும் வாரேன். அந்த முருங்கைக்காவெல்லாம் பறிக்கிட்டு வாடா, நீ தானே பறிக்க வச்சா வீட்டுக்கு கொண்டு போறேன்னு. ஆமா ஆமா இந்த வாரேன். கணத்துக்குள்ள உளுந்து செத்துறாதலா. ஐயோ என் முருங்கைக்காலாம் அனாமத்தா கிடக்க. வா வா சீக்கிரம் எடுத்துக்கிட்டு வா போவோம். ஆ ரைட் போலாம். பெரிய பொண்ணுக்கு முருங்கைக்காய் வேண்டாமாம்மா? ஆமா அவ வேண்டான்ட்டா. வேணா வீட்டு பக்கத்துல போன அப்புறம் வேணா ரெண்டு காய் தாங்க, நான் வீட்டுக்கு எடுத்துட்டு போறேன். எங்க மாமியார் இல்லல வேண்டாம் அப்படின்ட்டா. அவிய தான் முருங்கைக்காய் போட்டு ஏதாவது புதுசு புதுசா செய்வாவ, நமக்கு ஒன்றும் செய்ய தெரியாது, வேண்டாம் வேணா நான் ரெண்டு காய் மட்டும் எடுத்துட்டு போய் கார குழம்பு வச்சுக்கிறியேன் அப்படின்ட்டா. நான் என் மாமியார்கிட்ட கொடுத்து முருங்கைக்காய் பொரியல் செஞ்சு கேட்பேன். சரி கேளுங்க கேளுங்க வாங்க போவோம்.